அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். அமெரிக்கால ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். நேற்று முன்தினம் ஜனவரி 20 அன்றைய நேரம் நமக்கு காணொலி போட இயலாத சூழல். நம்ம ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை அமெரிக்காவுக்கு தெரிவிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கு. ஆஸ் எ இந்தியன் சிட்டிசனாக இந்தியாவோட பிரதமர் நரேந்திர தாமோதாஸ் மோடி அவர்களை அமெரிக்க ஜனாதிபதி பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு அழைக்காதது மிகப்பெரிய வருத்தத்தை தருகிறது. ஆனால் அவருடைய முதலாளியான அதானி அவர்கள் சென்றது அவருக்கு வேண்டுமானால் மகிழ்ச்சியை தரலாம். இந்திய குடிமகனாக நாங்கள் நரேந்திர தாமோதாஸ் மோடி இந்தியாவின் பிரதமராக நாங்கள் பார்க்கிறோம். இந்தியாவின் பிரதமருக்கு முதலாளியாக அதானி இருக்கலாம், அம்பானி இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அம்பானி அவர்களை அழைத்து, அதானி அவர்களை அழைத்து இது போன்ற பிரதமர்களின் முதலாளிகளை மட்டும் அழைப்பது தவிர அம்பானி அழைக்கவில்லை. அதானி சென்றிருக்கிறார். அதானி தன்னுடைய மனைவியுடன் சென்றிருக்கிறார். அதாவது எங்கள் இந்திய குடிமக்கள் அனைவருக்குமான வருத்தம் என்னவென்று சொன்னால், இந்திய பிரதமர் அந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்ளாது. இந்தியாவின் பிரதமராக பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு இந்தியாவின் பிரதமர் செல்லாது நமக்கு வேதனையை தரக்கூடிய விஷயம். இந்தியாவின் குடிமக்களாக நாம் வருத்தப்படுகிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நரேந்திர தாமோதாஸ் மோடி அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்? தனது முதலாளி சென்று விட்டார், அதில் ஒரு திருப்தி அடைந்திருக்கிறாரா என்பது தெரியவில்லை. எனவே அதே போன்று அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய பல முடிவுகள் சிறப்பாகவே இருக்கிறது. அதற்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றிருக்கிறார், அவருக்கு வாழ்த்துக்கள். WHOவுக்கு ஃபண்டே கிடையாது, WHOலேருந்து நாங்கள் விலகிறோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய அந்த தகவலை பார்க்கும் பொழுது அமெரிக்க மக்களுக்கு சரியானதாக தெரியலாம், உலக அரங்கில் தவறாகவே தெரியும். ஏனென்று சொன்னால் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு அதிகப்படியான நிதிகளை கொடுக்கக்கூடியது அமெரிக்காவாக தான் இருந்தது. இது வரலாறு உண்மை. ஏற்கனவே அவர்கள் அப்படிதான் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதே மாதிரி ஒரு விஷயத்தை டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, அது ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். எனது காது நுனி இந்த இடத்திற்கு வந்த அந்த குண்டு இந்த இடத்திற்கு வந்திருந்தால் நான் உயிர் பிழைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதை நான் மறுபிறவியாக பார்க்கிறேன். உலக அரங்கில் அமெரிக்காவை ஒரு சிறந்த நாடாக மறுபடியும் உருவாக்குவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமைந்தது. இந்த வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்திக் கொள்வேன் என்று ஒரு விஷயத்தை சொன்னார். அது சென்டிமெண்டல் டச்சாக இருந்தது. இன்னொரு விஷயம், நிறைய அஜெண்டா போட்டிருக்காரு. 78 உத்தரவுகளில் வந்து பைடனோட உத்தரவுகளை நீக்கி இருக்காரு. புதிய உத்தரவுகள் பிறப்பித்து இது டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி காலத்தில் வந்ததுன்ற மாதிரி போட்டிருக்காரு.
அமெரிக்காவில் பிறந்த குழந்தைக்கு சிட்டிசன்ஷிப் இனிமேல் இல்லை. அங்கு குடியேறக்கூடியவர்கள் தான் அந்த நாட்டின் சிட்டிசனாக மாறிவிடலாம் என்ற எண்ணம் இருந்தால் அந்த எண்ணத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி, மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். இரண்டு இனம்தான், அதாவது ஆணினம் பெண்ணினம் இரண்டு தான் இருக்கின்ற மாதிரி ஒரு கருத்தை வைத்திருக்கிறார். அதாவது பாலினங்கள் என்று சொன்னோம் என்று சொன்னால் மூன்றாம் பாலினம் இருக்கும் அல்லவா, அந்த மூன்றாம் பாலினத்திற்கு இனி வேலை இல்லை. அங்கு அரசு பதவியில் இருப்பவர்கள் கூட தன்னை ஒன்று ஆணாக இருக்க வேண்டும் அல்லது பெண்ணாக இருக்க வேண்டும். ஆண் பெண்ணாக மாறுவதோ பெண் ஆணாக மாறுவதோ இது போன்ற ஒரு செயல் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒரு கருத்தை இது உலக நாடுகளில் எந்த நாடுகளில் இந்த சட்டம் இல்லை, ஆனால் இந்த சட்டத்தை ஏற்றி இருக்கிறார். இதற்கு மிகப்பெரிய தைரியம் வேண்டும். நிச்சயமாக அந்த விஷயத்தை சரியாக செய்திருக்கிறார். இஸ்ரேலுக்கு கட்டுப்பாட்டுகளுடன் ஆயுதம் கொடுத்தாங்க இல்லையா, இந்த ஆயுதங்கள் கொடுக்கலாம், இந்த ஆயுதங்கள் கொடுக்கக்கூடாது என்பதிலே அது அனைத்தையும் உடைத்து விட்டு இஸ்ரேல் எந்த ஆயுதங்கள் கேட்டாலும் கொடுப்பேன் என்று இருக்கிறார். எந்த ஆயுதங்கள் வேண்டுமானாலும் விற்பதற்கு தயாராக இருக்கிறார். இது எங்கே போய் முடியுன்றது தெரியல. எனவே விலையேற்றத்தின் காரணம் எனக்கு தெரியணும். அந்த விலையேற்றத்திற்கு காரணமான நிறுவனங்கள் அந்த காரணத்தை எனக்கு கொண்டு வந்து செலுத்தணும்னு சொன்னது அமெரிக்கா அதிபராக அவருடைய சாதனைகளாகவே தெரிகிறது. அந்த விஷயம்லாம் முதல்ல சட்டத்துறை வல்லுநர்கள் போகும், அதன் பிறகு அதற்கு ஒரு அனுமதி வரும். அது அனுமதி வந்த பிறகு இதெல்லாமே வந்து நிறைவேற்றுவாங்க. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, ரொம்ப வீட்டிலேருந்து ஓபி அடிப்பாங்கல்ல, அதுக்கு பேர் ஒரு சிலர், நிறைய பேர் வேலை செய்வாங்க, நிறைய பேர் ஓபி அடிப்பாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற ஒரு திட்டத்தை வந்து தூக்கிட்டாரு. இனி யாருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது, எல்லாருமே வீட்டு வேலைக்கு வந்து தான் வேலை செய்யணும், ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றது அங்கே இருக்கவே கூடாது அப்படின்ட்டாரு. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மற்ற மற்ற நாடுகள்லாம் இவங்களோட ஆர்மி இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே திரும்ப அழைத்துக் கொள்கிறார். ஏனென்று சொன்னால் எங்கள் நாட்டை பாதுகாப்பது தான் எங்களுக்கு தேவை, உலகத்தை பாதுகாப்பது எங்கள் வேலை இல்லை என்று சொல்லியிருக்கேன். இது நியாயமான விஷயம். மற்ற நாடுகளின் விஷயங்களில் குறுக்கிடாமல் இருந்தாலும் சரிதான். ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், அதாவது எலான் மஸ்க்கு எக்ஸ் வலைத்தளத்தின் மூலமாக எல்லா ஸ்பீச்சையும் போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மற்ற மற்ற வலைத்தளங்களில் ஃப்ரீடம் ஸ்பீச்சுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்காது, இப்போ அந்த ஃப்ரீடமை கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, போதை குழுக்களை வந்து தீவிரவாதிகளாக பார்க்கக்கூடிய ஒரு எண்ணம் வந்திருக்கு. தீவிரவாதிகளாக அறிவு கருதப்படுகிறார்கள்னு தெளிவாக சொல்லிட்டாரு. இது மிகப்பெரிய விஷயம், நல்ல விஷயம். போதையினால் பல நாடுகள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. அதில் இந்தியாவும் ஒன்று, இந்தியாவில் தமிழ்நாடும் ஒன்று. எல்லை பாதுகாப்பு கவனம் அதிகமாக செலுத்துகிறார். எல்லையில் வந்து எமிக்ரேட் ஆகிறாங்களே வெளிநாடுகள்லேருந்து அமெரிக்காவிலே வந்து பறந்து விரிந்தது. இந்தியாவோட மிகப்பெரிய நாடு அது. இந்தியாவை மூன்று மடங்கு மூன்றாக நாம் மல்டிபிள் பண்ணோம்னா என்ன இருக்குமோ அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய நாடு. அந்த நாட்டின் எல்லைகள் அதிகமாக இருக்கிறது. அந்த எல்லை பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். வெளி நாடுகள்லேருந்து தவறாக உள்ளே நுழைபவர்களை தடுப்பதற்கான முயற்சிகளில் தெளிவாக ஈடுபட்டு இருக்காங்க. எல்லை பாதுகாப்புல கவனம் செலுத்தியிருக்காங்க. இது இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. டிக்டாக் செயலி அந்த வெளிநாட்டை சார்ந்தது, அமெரிக்காவை சார்ந்ததல்ல. அவர்கள் அமெரிக்காவை சார்ந்த ஏதோ ஒரு நிறுவனத்திற்கு அந்த டிக்டாக்கை விற்றுவிட வேண்டும். இதற்கு 90 நாட்கள் நாங்கள் உங்களுக்கு கால அவகாசம் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காரு. பெண்கள் பாதுகாப்பில் மிகவும் கவனம் செலுத்தியிருக்காங்க. இது நல்ல விஷயம். பெண்களுக்கான பாதுகாப்பை இன்னும் பலப்படுத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதெல்லாம் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹண்டர் பைடன் சொல்லிட்டு பைடன் ஏற்கனவே இருந்தார் இல்லையா, அதிபர் அவருடைய மகன் வந்து லேப்டாப்பில் கசமுசா வீடியோக்கள்லாம் போய் எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் அவர் போதை கும்பலோட தொடர்பில் இருந்திருக்காரு. இதை வந்து மறைப்பதற்காக ஒரு 51 அதிகாரிகள் வந்து மாற்றி தகவல் கொடுத்துருக்காங்க. அந்த 51 அதிகாரிகளையுமே வந்து விசாரணை வளையத்திற்கு உட்படுத்துறாரு. இதெல்லாம் உண்மையிலேயே ரியலி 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 ஃபேண்டாஸ்டிக். யார் தவறு செய்தாலும் அது அதிபரின் மகனாக இருந்தாலும் தவறு தவறுதான் என்ற விஷயத்தை கொண்டு வரான்ற போது அதை பார்க்க நன்றாகவே இருக்கிறது. அதை செயல்படுத்தினார் என்று சொன்னால் சிறப்பாக இருக்கும். ட்ரம்ப்புக்கு ஆதரவாக செயல்பட்ட கைதிகள் கிட்டத்தட்ட ஒரு 1500 பேரை விடுதலை செய்வதாக இருக்கிறார். இது எப்படி பார்க்கறதுன்னு தெரியல. யார் தவறு செய்தாலும் வெளியே வந்துடுவாங்களான்றது தெரியல. எனிவே இந்த சட்டத்தை அவர் ஏற்றிருக்கிறார். அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, கனடா வந்து மெக்சிகோக்கு, கனடா மெக்சிகோ இந்த இரண்டு நாடுகளுமே வந்து 25% டாக்ஸ் விதிக்கிறாங்க. எதற்காக இந்த நாடுகளுக்கு விதிக்கிறாங்க அப்படின்னா, கனடாவும் மெக்சிகோவும் அமெரிக்காவுக்கு பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க. பட் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பொருட்களை அவர்கள் வாங்கி கொள்கிறார்கள்னா இல்லை. அதனால வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 25% இப்போ விதிச்சிருக்கேன், இது 100% மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றாரு. இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, இது மிகப்பெரிய பின்னடைவை இந்தியா போன்ற நாடுகளுக்கும் பிரிக்ஸ் அமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் உண்டு பண்ணும் என்பது இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா 100% டேரிஃப் வந்து போடுறாரு. யாருக்குன்னா பிரிக்ஸ் நாடுகளுக்கு. பிரிக்ஸ் நாடுகளுக்கு வந்து 100% டேக்ஸ்ன்றது எதனால் எடுத்த ஒரு முடிவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவர்கள் பிரிக்ஸ் நாடுகள் அனைவருமே சேர்ந்து இந்தியா உள்பட அனைவரும் சேர்ந்து என்ன முடிவெடுத்தார்கள் என்று சொன்னால், டாலர் என்ற ஒன்றை கைவிட்டு விடலாம், நமக்கென்று ஒரு நாணயத்தை நம்ம உருவாக்கும், பிரிக்ஸ் நாடுகளுக்கென்று நம்ம ஒரு நாணயத்தை உருவாக்கோம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த முடிவை வந்து அமெரிக்கா பலமாக எதிர்க்கிறது என்பதை இதன் மூலமாக நாம் கண்டுகொள்ளலாம். எனவே மறுபடியும் கூறுகிறோம், இந்திய பிரதமராக நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்களை அழைக்காதது நிச்சயமாக வருத்தம்தான். ஆனால் அவர் ஒரு RSS பாஜகவின் ஒரு அங்கமாக இருப்பதால் அவர் எதிர்த்திருப்பார் என்ற வகையில் சந்தோஷம்தான். என்ன இருந்தாலும் எதிர்ப்போம். நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.